திரையுலகு மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் நடிக்கும் நடிகைகளுக்கும் தற்போது செல்வாக்கு அதிகரித்திருப்பது போலவே மோசடி புகார்களும் அதிக அளவு குவிந்து வருகிறது. அந்த வகையில் சின்னத்திரையில் பிரபல நடிகையாக வலம் வருபவர்தான் நடிகை ஜெயலட்சுமி பற்றி உங்களுக்கு கூற வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு பெயரை பெற்றிருக்கும் சின்னத்திரை நடிகை ஜெயலட்சுமி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன என்பதை பார்ப்போம். சின்னத்திரை மக்கள் விரும்பும் நடிகையாக திகழும் ஜெயலட்சுமி சின்னத்திரையில் மட்டுமல்லாமல் வெள்ளித்திரையிலும் வேட்டைக்காரன், கோரிப்பாளையம், முத்துக்கு முத்தாக, விசாரணை, குற்றம், நோட்டா போன்ற படங்களில் தன்னுடைய அற்புத நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவர் அண்மையில் பண மோசடி வழக்கில் சிக்கியிருப்பதோடு அதற்காக கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். இந்த விஷயம் தற்போது இணையங்களில் வெளிவந்து பரபரப்பாகவும் உள்ளது. நடிகை ஜெயலட்சுமி பாடலாசிரியர் சிநேகன் நடத்தி வரும் சிநேகன் ஃபவுண்டேஷன் பெயரை பயன்படுத்தி பண மோசடியில் ஈடுபட்டதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் அடுத்து களமிறங்கிய தமிழக போலீசார் நடிகை ஜெயலட்சுமி வீட்டில் சோதனை நடத்தி அவரை கைதும் செய்திருக்கிறார்கள். இவரை அதிரடியாக கைது செய்ய என்ன காரணம் என்று பார்க்கையில் 2015ஆம் ஆண்டு முதல் பாடலாசிரியர் சிநேகம் அறக்கட்டளை ஏழை எளியோருக்கு தனது சொந்த பணத்தில் உதவி செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் பெயரை போலியாக சமூக வலைத்தளங்களில் தொடங்கி பண வசூலில் ஈடுபட்டதாக ஜெயலட்சுமி மீது சிநேகன் புகார் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நடிகை ஜெயலட்சுமி தான் பாஜகவில் வளர்ந்து வருவதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு மக்கள் நீதி மைய கட்சியை சார்ந்த சிநேகன் தன் மீது அவதூறு புகாரை கொடுத்திருக்கிறார் என்ற கருத்தையும் முன்வைத்து வருகிறார்கள். மேலும் சிநேகன் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு பதிவு செய்ததை அடுத்து தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து விசாரணையில் சிநேகன் மீதான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்தும் செய்தது. இதனைத் தொடர்ந்து ஜெயலட்சுமியின் வீட்டுக்கு சென்ற போலீசார் விசாரணையில் ஈடுபட்டதை அடுத்து ஜெயலட்சுமி அறக்கட்டளை தான் நீண்ட நாட்களாக நடத்தி வருவதாக கூறியதை ஒரே பெயரில் அறக்கட்டளையோ நிறுவனங்களையோ இருவருக்கும் எப்படி ஒதுக்குவார்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. இதனையடுத்து இந்த விவகாரமானது தற்போது வலைத்தளங்களில் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரே பெயரில் அறக்கட்டளைகள் இருக்குமா அல்லது இது எப்படி நடந்தது போன்ற கேள்விகளை ரசிகர்கள் அவர்களுக்குள் பட்டிமன்றம் போட்டு நடத்தி வருகிறார்கள். எனவே விரைவில் தான் உண்மை நிலை அறிந்து போலீசார் உரிய தகவல்களை விரைவில் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அனைவரும் காத்திருக்கிறார்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.